JaiBhim Foundation அமைப்பின் மூலம், ஏற்கனவே நீங்கள் இது பற்றி அறிவீர்கள், JaiBhim Foundation சார்பில் 50 நூல்களை நாம் விரைவில் வெளியிட இருக்கிறோம். 6000 கிராமங்களில் அம்பேத்கர் படிப்பகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அறிவிப்பை செய்திருக்கிறோம். ஒரு சில இடங்களில் தோழர்கள் ஆர்வத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நாம் விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அது கட்சிக்கான செயல் திட்டமும் கூட. அந்த JaiBhim Foundation அமைப்பின் மூலமாக SC, ST மற்றும் OBC மாணவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உயர்கல்வி மற்றும் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஒரு நாள் பயிலரங்கம் நடைபெறுகிறது. அதாவது தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவிலே பட்ட வகுப்பை முடித்தவர்கள் அயல் நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவற்றில் பயில விரும்புகிற உயர்கல்வி பயில விரும்புகிற தோழர்களுக்கு என்ன மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம், அந்த கல்வியை பெறுவதற்கு கல்வி உதவித்தொகையை எவ்வாறு பெறலாம், அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு உள்ளன என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வு பயிலரங்கம், ஒரு நாள் பயிலரங்கம் காலை முதல் மாலை வரை நடைபெறுகிறது. அதில் நானும் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறேன். அதில் அயல்நாடுகளிலிருந்தும் பலர் பிரபலமான தொழில் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உயர்கல்விக்கான வாய்ப்புகள் குறித்து, கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து விரிவாக பேசியிருக்கிறார்கள். அமெரிக்கா டென்வர் பகுதியிலே மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு பிரிவை சார்ந்த இயக்குனர், அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறோமே, அந்த டேட்டா அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த பிரிவுக்கான டைரக்டர், இயக்குனர், அது மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர் மிஸ்டர் செஷில் மனோஜ் சுந்தர் இதிலே கலந்து கொண்டு கருத்துரை வழங்க இருக்கிறார். அதே போல் அட்லாண்டா பகுதியிலே இருக்கிற, அமெரிக்காவிலே அட்லாண்டா பகுதியில் இருக்கக்கூடிய Paradise Inc, Billing Paradise Inc என்கிற ஒரு நிறுவனத்தில் தலைமை வியூக அதிகாரியாக பணியாற்றக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய திரு மாணிக் ராஜேந்திரன் இதிலே பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறார்.
அதேபோல் ABC building சேவை புளோரிடா என்கிற மாநிலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனம், அதனுடைய தலைவர் டாக்டர் சார்லி அந்தோனி இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அதேபோல் ஜெர்மனியிலிருந்து கடிகை இணைய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர், தமிழ் மரபு அறக்கட்டளையினுடைய தலைவர் டாக்டர் சுபாஷினி கலந்து கொண்டு இதில் கருத்துரை வழங்குகிறார். ஸ்மார்ட் கிரீன் என்கிற நிறுவனத்தை சார்ந்த MD மேலாண்மை இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் நா. கண்ணன் அவர்களும் இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அதேபோல் லண்டனிலிருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு தொழில்முறை பயிற்றுனர் திரு பாஸ்கர் சுந்தரம் அவர்களும் இதில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். வெளிநாட்டிலே படிக்க விரும்புகிற தோழர்கள் இந்த பயிலரங்கத்திலே பங்கேற்று பயன்பெற வேண்டும். இதிலே சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்குவதற்கு கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பங்கேற்க இசைவு தந்துள்ளார். அதேபோல் மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கிற மாண்புமிகு சரவணன் முருகன், அவர் முன்னாள் அமைச்சர் மலேசியா, அவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருக்கிறார். அதேபோல் இலங்கையில் தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர், கிழக்கு மாகாணத்துடைய மேனாள் ஆளுநர் கவர்னர் செந்தில் தொண்டமான் அவர்களும் இதில் பங்கேற்று பயிலரங்கில் பங்கேற்ற மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஜெய்பீம் ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் கௌதம சன்னா முன்னின்று ஒருங்கிணைக்கிறார். ஆகவே அயல் நாடுகளுக்கு சென்று பயில விரும்பும் மாணவ செல்வங்கள் 11ஆம் தேதி காலையில் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும். இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யாமல் வர முடியாது. அதற்கான விவரங்கள் என்னுடைய முகநூல் பதிவிலே கிடக்கின்றன. கோட்டூர்புரத்திலே உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் இது நடைபெறுகிறது. செந்தில் தொண்டமான் அவர்களும் இதில் பங்கேற்று பயிலரங்கில் பங்கேற்ற மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஜெய்பீம் ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் கௌதம சன்னா முன்னின்று ஒருங்கிணைக்கிறார். ஆகவே அயல் நாடுகளுக்கு சென்று பயில விரும்பும் மாணவ செல்வங்கள் 11ஆம் தேதி காலையில் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும். இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யாமல் வர முடியாது. அதற்கான விவரங்கள் என்னுடைய முகநூல் பதிவிலே கிடக்கின்றன. கோட்டூர்புரத்திலே உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் இது நடைபெறுகிறது. பேரறிஞர் அண்ணா பெயரில் உள்ள ஒரு பெரிய நூலகம், அந்த நூலகத்தில் உள்ள ஒரு அரங்கம், அந்த அரங்கத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஆகவே மாணவ செல்வங்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலை 8:30 முதல் மாலை 6:30 வரை இது நடைபெறுகிறது. தொடர்புக்கு 80 72 38 48 74 இந்த எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்து இந்த பயிற்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். +1, +2 மற்றும் UG, PG போன்ற வகுப்புகளை பயின்று கொண்டிருப்பவர்கள் அல்லது முடித்திருப்பவர்கள் இந்த பயிலரங்குகளில் பங்கேற்கலாம். முன்பதிவு மிக முக்கியமானது. உணவுக்காக 300 ரூபாய் மட்டும் செலுத்த வேண்டும். மற்ற அனைத்தும் கட்டணம் இல்லாமல் JaiBhim Foundation வழங்குகிறது. எனவே இந்த பயிற்சி பட்டறையில் மாணவ செல்வங்கள் பங்கேற்க வேண்டும், பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பேராசிரியர் பெருமக்களும் இதில் பங்கேற்றால் உங்களுக்கு தொடர்புடைய மாணவர்களுக்கு இதன் மூலம் வழிகாட்ட முடியும், ஊக்குவிக்க முடியும். எனவே இந்த தகவலை அறிந்துள்ள பேராசிரியர்கள் தங்களுக்கு தொடர்புள்ள பேராசிரியர்களுக்கு தகவல் கொடுத்து பேராசிரியர்களும் இதில் வந்து பங்கேற்று இந்த பயிற்சி பட்டறையில் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.